இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் லேவியராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு, நீ எனக்கு பலி செலுத்து என்றார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பலி என்று சொல்லுகின்ற பொழுது பழுதற்ற காளை, பழுதற்ற ஆட்டுக்குட்டி, அது கர்த்தருக்கென்று பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட சம்பவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே, உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசாரிப்பு கூடாரம் என்று வேதம் சொல்லுகிறது. அதே யாத்திராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே, அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன். ஆசரிப்பு கூடாரம், பரிசுத்த கூடாரம் என்பது ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை சந்திக்கிற இடம் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீ பாவ நிவாரண பலியை செலுத்து என்று சொன்ன மாத்திரத்திலே மோசே அதற்கென்று பலிபீடத்தை கட்டி ஆயத்தப்படுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பலவிதமான பலிகள் செலுத்தப்பட்டது. சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி, பான பலி, ஸ்தோத்திர பலி என்று சொல்லி 7 விதமான பலிகளை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பினதுக்கு பின்பதாக யோவான் இயேசுவை பார்த்து சொன்னபோது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னான். உலகத்திலே உள்ள ஜனங்களின் பாவத்தை போக்கும் பலியாக குற்றமில்லாத பழுதற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பினார். அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தனின் நிமித்தமாக அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் நம்முடைய பாவத்திற்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறபடியினாலே கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, முதலாவது பலியை நீக்கி போட்டு இரண்டாவதை நிலைநிறுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் செய்யப்பட்ட பலிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தின நிமித்தமாக அது நிறுத்தப்பட்டது. ஆண்டவர் தம்மை சிலுவையில் அர்ப்பணித்ததை அவர் நிலைநிறுத்துகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது பலியை நீக்கி போட்டார். இரண்டாவது பலியாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினதை நிலைநிறுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால், சாபத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால், பரிசுத்தமான தெய்வம் ரத்தம் சிந்தினபடியினாலே அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நம்மை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படியே பாவங்களற கழுவப்படுகிறோம். எனவேதான் வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர் பழைய ஏற்பாட்டின் பலிகளை நிறுத்தி போட்டார். தம்முடைய சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் உடன்படிக்கையினாலே ஜனங்களுக்கும் பிதாவுக்கும் இடையே ஒரு உறவை உண்டாக்கினார். அது ஒரு இரத்தத்தினாலான, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கையாய் காணப்படுகிறது. எனவே இந்த புதிய உடன்படிக்கையிலே யாரெல்லாம் சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள், கர்த்தருக்காக பலமாய் எழும்புகிறார்கள், சாட்சி உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் அவர்களை வழிநடத்துகிறார். ஆமென்.